அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹுவை அஞ்சுவோருக்கு அவன் ஒரு போக்கிடத்தை ஏற்படுத்துவான். அவர் எண்ணி பார்த்திராத வகையில் அவருக்கு உணவளிப்பான். அல்லாஹுவையே சார்ந்திருப்போருக்கு அவன் போதுமானவன். திருக்குர்ஆன் அத்தலாக் அறுபத்து ஐந்தாவது அத்தியாயம் இரண்டு மற்றும் மூன்றாவது வசனங்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை நம்புவதால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்னென்ன என்பதை இவ்வசனத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். யாருக்கெல்லாம் இந்த நன்மைகள் வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறதோ அவர்கள் முழுமையாக அவனை மட்டுமே சார்ந்திருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பது இவ்வசனம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.